வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு திமுக, தமிழகத்தை இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அரசு திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் என்பது மிக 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 சவாலான ஒரு தளத்தினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அது என்ன கிரவுண்ட்? அந்த கிரவுண்டில் அத்தனை எளிதாக இவர்கள் கடந்து செல்ல முடியாத பல தடைகள் இவர்களுக்காக இருக்கிறது. ஒன்று, இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ, என்ன அடிப்படையில் கொடுத்தார்களோ அதை இன்னும் நிறைவேற்றவில்லை. எதையெல்லாம் நிறைவேற்றவில்லை என்பது தனியாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம் என்னென்னலாம் அவர் வாக்குகள் கொடுத்து விடுவிக்கப்பட்டது, அதாவது நிறைவேற்றாமல் விட்டாங்க. அதை தனித்தனியாக ஷார்ட்ஸாகவும் வெளியிட்டிருக்கிறேன். இப்போது ஒரு ச பல வருடங்களுக்கு முன்னால் பொட்டு சுரேஷ், அட்டாக் பாண்டி என்ற இருவர் மதுரையின் அண்ணன் அழகிரியினுடைய ஆதரவாளர்களாக இருந்து இருவரும் ஒருவருக்கொருவர் யார் அதிகமான விசுவாசி என்ற ஒரு போட்டி. எப்போதுமே ஒரு தலைமை இடத்தை, அது நிறுவனமாக இருந்தாலும் சரி கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு தலைமை இடத்தில் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று எல்லோரும் முனைவார்கள். அதில் யாருக்கு அதிகம் செல்வாக்கு இருக்கிறது, யார் செல்வா தலைவருடைய கவனத்தை ஈர்க்க முடியும், யார் தலைவருடைய தலைமையினுடைய விசுவாசம், நான் விசுவாசமானவன் என்பதை நம்ப வைக்க முடியும், நம்ப வைப்பதை விட அந்த விசுவாசமானவன் என்று தலைமை கூற வேண்டும். அப்படி நடப்பதற்கு நிறைய முயற்சிகள் நடக்கும். அந்த வகையில் பொட்டு சுரேஷுக்கும் அட்டாக் பாண்டி என்ற இருவருக்கும் நடந்த ஒரு ஒரு தலைமையிடக்கான விசுவாசம் காட்டும் போட்டியில் ஒருவர் இறந்து விட்டார். இன்னொருவர் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவர் ஏற்கனவே தினகரன் பத்திரிகை எரிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சிறை சிறை வாசம் விட்டார். இப்போதும் அப்போதான் இருக்கிறார் அவர். அவர் ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னால் விகடன் இதழுக்கு கொடுத்த ஒரு பேட்டி, அதனுடைய ஒலியை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதற்கு நன் நன்றியை விகடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்டாக் பாண்டி சொல்லும் இந்த வாசகத்தை, அவர் கூறும் அந்த கூற்றினை மிக கவனமாக கேளுங்கள். உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அவர் கூறுவதிலிருந்து நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். இதை யாரும் குற்றம் சாட்டுவதற்கோ இல்லை இப்போது இருக்கும் தலைவர்களை நாம் குறை கூறுவதற்கோ இதை பயன்படுத்தவில்லை. உண்மையை மக்களுக்கு கூறுகிறோம். அவர்கள் அதிலிருந்து என்ன உண்மை என்று தெரிந்து கொள்ளட்டும். இந்த அட்டாக் பாண்டியின் வழக்குகள் கூட இப்போது வேறு திசை நோக்கி பயணிக்கலாம். நாம் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதை பற்றி நாம் பேசக்கூடாது. இருந்தாலும் அவர் என்ன பேசினார் என்பதை பாருங்கள். இது பொது வழியில் கிடைக்கும் ஒரு தகவல் தான். இதற்கு ஒன்றும் தடையில்லை, நாம் கேட்பதற்கோ இதற்கும் தடையில்லை. அந்த குரலை மட்டும் உங்களுக்கு நான் ஒளி ஒளிப்பு செய்கிறேன்.
அப்போ வந்து எல்லாம் நான் வந்து மா மாவட்ட செயலாளர் மற்ற படிக்கிறேன், தகவல் பார்க்குறேன். அப்போ வந்து எல்லாம் நான் வந்து மா மாவட்ட செயலாளர் மற்றவங்ககிட்ட தகவல் கேட்குறேன். அன்னைக்கு வந்து மேயர் துணை மேயர் எல்லாத்துலேயும் இருக்கும்போது எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா, நீ நீனும் வார்டுலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணிடு தொண்டரின் சார்பானா. நாங்கள் வந்து உடனே நான் பத்து மணிக்கு மேலே தான் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தினகரன் ஆஃபீஸில் எல்லாருமே இருக்காங்க, மாவட்ட செயலாளர்லேருந்து மேயர்லேருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. வந்து அணி சார்பாக இருந்து ஆர்ப்பாட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போனேன். ஆர்ப்பாட்டம் பண்ண போகும்போது அதுக்கு முன்னாடி எட்டு மணிலேருந்து இங்கே பூராமே பல சம்பவங்கள் நடந்துருச்சு. யார் யார் போனாங்க என்னென்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. எவ்வளவோ நடந்துருச்சு. அங்கே வந்து எதிரி போனாங்கன்னா இல்லை யார் ட்விஸ்ட் பண்ணாங்கன்னா என்னன்னு தெரியாது. நாங்கள் போகும்போது நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆனால் எங்களை மட்டும் அன்னைக்கு மாட்டி விட்டாங்க. அது என்னன்னு எனக்கும் தெரியாது. அதை நாங்கள் ஏற்றுட்டு போனால் அடுத்த கட்டம் வந்து எங்களை வந்து நாங்கள் ஆஜரானோம். எங்களை வந்து போடும்போது சிபிஐக்கு விசாரணைக்கு போனோம். அப்போ வந்து நாங்கள் வந்து சிபிஐ விசாரணையில் தான் எனக்கு வந்து நடந்த கொடுமைகள் பூராமே நான் இது வரைக்கும் வெளியே சொல்லலை. இன்னைக்கு வந்து சொல்லணும்னா ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் பண்ண தியாகங்கள்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கு. நானும் என்னோட குடும்பத்தை சார்ந்தவங்களும் நாங்கள் பண்ணது எல்லாமே வந்து வெளியே தெரியல, அதெல்லாம் மறைக்கப்படுது.
அண்ணனுக்காக பண்ண தியாகம்.
கட்சி அதாவது அண்ணனுங்கிற நாங்கள் இருந்த விசுவாசம் எல்லாமே மறைக்கப்படுது. அன்னைக்கு சிபிஐ வந்து எனக்கு கடுமையான, அதுதான் மூணு நாள்ல எங்களை வித்தவுட்டு ஜட்டியோட வச்சு வச்சு கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு அவ்வளோ துன்புறுத்தல். நீ சொல்லு, நீ தப்பிச்சுக்க, அப்ரூவ் ஆகுது, எவ்வளோ பண்ணாங்க. கடுமையான விசாரணை பண்ணாங்க. சிபிஐ வந்து என்னமோ ஃபார்மாலிட்டி பண்ணான்னு வெளியே சொல்றாங்க. நைட்டு தூங்க விட மாட்டேன். நான் பாத்ரூம் போகல மூணு நாளா, மூணு நாளா பாத்ரூம் என்னை போக சொல்ல, யூரின் போல எட்டியும் போல. அப்பதான் அடிச்சு வந்து யாருக்குமே வெளியே தெரியாது. என்னை கீழே அடிச்சு இந்த பல்லு இன்னைய வரைக்கும் நான் பிட்ட வச்சிருக்கேன். பல்லு உடஞ்சிருச்சு, ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன். இதுதான் உண்மை. இன்னைக்கு நான் புதுசாக அவரை ஸ்டாலினை பார்க்கல. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட தொடர்புகளை அவர் சொன்னது வந்து கட்சி வேலையில பாருங்க. பொய் வழக்கு போட்டாலும் எதா இருந்தாலும் சட்ட ரீதியாக நீதித்துறையில சந்திக்கும். நான் எப்பயுமே நியூட்ரலாக தான் இருப்பேன்னா அலைரனுக்கே தெரியும்.
சரி.
ஏமா என்னோட இப்போ காலண்டர்லேயே நான் வருஷம் வருஷம் காலண்டர் அடிக்கல, ஸ்டாலின் அலைரனோட போட்டோ போட்டு தான் அடிச்சிருக்கேன். தலைமை வந்து ஸ்டாலினுங்கிறத வந்து ஏத்துட்டாங்க, அமைப்பு செயலாளருங்க அண்ணனையும் ஏத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்து செயல்பட்டா தான் ரயில் போற பாருங்க. ரெண்டு தண்டவாளமும் போனாதான் ரயில் பயணம் மக்கள் செல்ல முடியும். ஒன்று ட்ராக் ஆனாலும் அது இதாயிடும். அந்த மாதிரி நிலைமையில மதுரையில இருக்காங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி வீரபாண்டியர் வெளியே வந்துன்னு எதுக்கு அட்டாக் பண்ணி என்ன ஒண்ணு கிடையாது. ஏன்னா அட்டாக் பண்ணினா ஏப்பா அப்படின்னா, நான் ஸ்போர்ட்ஸ் மேன், நான் கபடி பிளேயரு, டிஸ்ட்ரிக்ட் பிளேயரு. அது சொன்ன அவர் தான் வந்து வெளியே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து பேட்டியை கொடுத்துட்டு போனார் வீரபாண்டியார். சுரேஷ் வந்து உங்களுக்கு வந்து நம்ம பீடு பீரியடு வந்ததுக்கு அப்புறம் தான் பொட்டு சுரேஷே வெளியே தெரியும். அவர் யார் மூலியமா வந்தாப்புல என்னன்னு மதுரை கட்சிக்காரங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். எந்த ரீதியில வந்தாப்புல எதுன்னு, அதை எப்படி அண்ணனை பயன்படுத்தினாப்புலன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளவு பண்றான் அவன் அழகிரி அண்ணனுக்கு தெரியாம தானே எல்லாமே பண்றாப்புல. போலீஸ் வந்து அவன் போட்டதை வச்சு கரெக்டா வந்து மாசம் மாசம் கவர் போகுது. ஆனா இங்கிட்டு ஒரு கேமு, ஒரு கல்லுல மூணு மாங்கான்னு கண்டா ஆடுறான். இங்கிட்டு வந்து ஆட்சியாளர் இங்கிட்டு நடக்கிறத ஆட்சியாளருக்கு தகவல் சொல்ற கண்டா இன்டெலிஜென்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறான். அங்கிட்டு என்ன பண்றான்னா இங்கிட்டு நடக்கிறதுக்கு வந்து இங்கிட்டு தகவல் கொடுத்து இங்க நல்ல பேர் எடுத்துக்கிறான். இன்டெலிஜென்ட் மூலியமா அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு இங்கிட்டு தகவல் கொடுத்துக்கிறான். எப்படி பிரிவினைப்படுத்துறான். அப்புறம் கட்சிக்குள்ளேயே அண்ணனுக்கும் ஸ்டாலினுக்கும் பிரிவினைப்படுத்துறான். ஸ்டாலினுக்கு வேணாம்னே அடுத்து நீங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு ஏன்ட்ட பவர் இருக்குன்னே உங்களை கொண்டு வரேன்னு ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பிரிவினை பிரிச்சாலும் சூழ்ச்சி. இது வந்து அண்ணனுக்கு தெரியணும். அண்ணன் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ கடிதங்களை நான் தெரியப்படுத்து பத்திரிகை மூலமா தெரியப்படுத்துறேன், அவ்வளவுதான்.
நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்ட அந்த குரல் பதிவு விகடன் டாட் காம் தளத்தில் உள்ள பதிவு தான், பொதுவெளியில் தான் இருக்கிறது. இதிலிருந்து ஒரு அரசியல் நோக்கு நமக்கு புரிகிறது. என்னவென்றால், இவர் ஸ்டாலின் அவர்கள் பக்கம் எப்போதோ வந்துவிட்டார். இவர் அழகிரியின் ஆதரவாளராக அறியப்பட்டவர், யார்? அட்டாக் பாண்டி. ஆனால் இவர் ஸ்டாலின் பக்கம் நான் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே வந்துவிட்டேன் என்று சொல்கிறார். என்றால் இந்த பதிவு வந்தது ரெண்டாயிரத்தி பனி பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னால் என்றால் இது ரெண்டாயிரத்தி பனிரெண்டு அல்லது பதிமூணாம் வருடம் இந்த பதிவு வந்திருக்கிறது. மிக துல்லியமான இது எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு டுவெல் இயர்ஸுக்கு முன்னாடி தான் இது வந்திருக்குது. அப்படின்னா பண்ணிக்கணும், எப்போவோ இவங்க ஒரு டியூல் கேரக்டராக தான் இருந்திருக்காங்க. அதாவது அழகிரிக்கு விசுவாசமாகவும் ஸ்டாலினுக்கு விசுவாசமாகவும் தொடர்ந்து தங்களை காட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். இந்த டியூல் சின்சியரிட்டி இருக்கு இல்லையா, த டியூல் சின்சியரிட்டி, இதில் தான் இவர் அழகிரி அண்ணன் சற்று அரசியலில் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதாக நான் நினைக்கிறேன். காரணம், இவர்களுடைய அதிதீவிர விசுவாசம் என்பது எங்கோ இவர்களை இழுத்து சென்று விட்டது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்பதுதான் பொதுவான விதி. அதுபோலதான் அண்ணன் அழகிரி அவர்களுக்கு விசுவாசமாக இருப்பவர்கள், அவர் எந்த சூழலிலும் ஒருவன் தவறே முழுக்க முழுக்க தவறே செய்திருந்தாலும் அல்லது நிரபராதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு ஒரு பாதிப்பு என்றால் தன் பக்கம் இழுத்து வைத்துக்கொண்டு ஒரு அன்னை தன் குழந்தையை காப்பது போல, ஒரு இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்கள் தங்களுடைய பக்தர்களை காப்பது போல காப்பவர். நான் சொல்வது அண்ணன் அழகிரியை ஏதோ புகழ்ந்து முகஸ்துதிக்காக நான் சொல்லவில்லை. அந்த குணம் நல்லதா கெட்டதா, அது அவருக்கு நன்மை விளைவித்ததா, என்ன விதமான எதிர்த்தாக்கங்களை ஏற்படுத்தியது, அவருடைய ஆட்சிக்கு நல்ல பெயர், தந்தையினுடைய கருணாநிதி ஆட்சி ஆட்சிக்கு நல்ல பெயர் ஏற்படுத்தி கொடுத்ததா, இதெல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டது. ஆனால் அவர் அப்படி காத்து நின்றார் என்பதைத்தான் நான் அத்தனை விரிவாக கூறினேன். ஏன் அந்த உதாரணங்கள் சொன்னேன் என்றால், அந்த அளவுக்கு அவருடைய பாதுகாப்பு இருக்கும். அந்த பாதுகாப்பில் இருந்தால் நாம் என்ன வேணுமானாலும் சாதிக்கலாம் என்ற அளவில் இந்த விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தை அதற்கு இணையாக காட்டுவதற்கு போட்டி போட்டுதான் இந்த விரும்பத்தகாத நிகழ்வு நடந்திருக்கிறது. இன்றும் நிலுவையில் இருக்கும் வழக்கை பற்றி பேசுவது நல்லதல்ல என்பதால் நான் அந்த அட்டாக் பாண்டி பொட்டு சுரேஷ் கொலை வழக்கு பற்றி நான் எதுவும் சொல்லலை. அவர் சிறையில் இருக்கிறார். ஆனால் பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னால் ஜூனியர் விகடனுக்கு அளித்த பேட்டி தான் இப்போது நீங்கள் கேட்ட குரல் ஒலி. என்ன சொல்கிறார்? ஸ்டாலினுடன் நான் எப்போதும் சேர்ந்தே இருப்பேன், பொட்டு சுரேஷ் ஒரு டியூல் சின்சியாரிட்டி உள்ள மனிதர் என்று விரிவாக அவர் கூறுகிறார். இந்த பொட்டு சுரேஷை இப்போதிருக்கும் ஆளும் அரசு வேறு, ஆனால் இந்த தமிழக பாஜக இந்த பொட்டு சுரேஷை கையில் எடுக்கும் வேலைகளை ஆரம்பிப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குற்றவாளிகளை சந்திப்பதும் அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு வருவதும் ஒரு சமூக செயல். ஆனால் தமிழக பாஜக இதை எப்படி எடுக்கப் போகிறது, எடுக்கிறதா, அப்படி எடுத்தால் எப்படி எடுக்கப் போகிறது பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதில் நன்றி விகடன், ஏன்னா அதில் தான் அந்த குரல் ஒலி இருந்ததுனால உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். நன்றி.